கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட 7 நாட்களுக்கு பிறகு கொலைக்கு மூளையாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட கெஹெல்பத்தர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளி மீது நேற்று நடந்த துப்பாக்கிச்சூடு குறித்து பாதுகாப்பு பிரிவினர் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். மினுவாங்கொடை பத்தடுவன பகுதியில் கெஹெல்பத்தர பத்மே என்ற குற்ற கும்பல் உறுப்பினரின் பாடசாலை நண்பர் என்று நம்பப்படும் 36 வயது நபர் மீது இனந்தறியாத இருவர் நேற்று துப்பாக்கிச்சூடு நடத்தினர். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நபர் தற்போது கம்பஹா பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரது காலிலும் கையிலும் துப்பாக்கிச்சூட்டு காயங்கள் காணப்படுவதுடன் அவரது நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என்று கம்பஹா மருத்துவமனையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையவர் அல்ல என்றாலும் அவர் கெஹெல்பத்தர பத்மேவின் நெருங்கிய நண்பர் என்பதால் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு அவரது கூட்டாளிகள் கெஹெல்பத்தர பத்மேவுடன் தொடர்பு வைத்திருப்பவர்களை பழிவாங்கப் போவதாக மிரட்டல் விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி குற்ற கும்பல்களுக்கு இடையே நடந்து வரும் பகை தீவிரமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் பலர் குறிப்பாக பாதாள உலகத்தின் கோட்பாதர்களாக மாற வேண்டும் என்ற நோக்கத்துடன் குற்ற கும்பல் தலைவர்களை கொலை செய்யும் திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இருப்பினும் நேற்றைய துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக யாரும் கைது செய்யப்படவில்லை. குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக பல குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக மினுவாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். இதே நேரம் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக சிறைச்சாலைகள் திணைக்களத்தால் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய அதிகாரிகள் உட்பட 15 பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகளுடன் கணேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்திற்கு அழைத்து வருவதற்கு பொறுப்பான அதிகாரி ஆகியோரிடமும் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 15 பேரிடம் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணைகள் உதவி சிறைச்சாலை அத்தியட்சகர் ஒருவரின் மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படுகின்றன.